Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு டிஷ்ஷு, புதுசாக ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். என்ன அப்படின்னாக்கா சுண்டக்காய் காரக்குழம்பு. ஓகேங்களா? இன்றைக்கி சுண்டைக்காய் காரக்குழம்பை சூப்பராக நம்ம நல்லா செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அசத்தலாம் வாங்க இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து நான்வெஜ் எதுவுமே கிடையாது. இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வந்து எல்லாம் வெஜ்ஜு தான் போட போகிறோம். வெஜ்ஜே செய்ய போகிறோம்.
சுண்டைக்காயை நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ஏன் ஊற வைக்கணும் அப்படின்னா, காஞ்ச சுண்டைக்காய் அதில் மண் தூசி எல்லாமே இருக்கும். அது போகிறதுக்காக நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம் அதை. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி எடுத்து உரித்து வச்சுக்கலாம். புளி ஊற வச்சுக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம உரித்து வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பூண்டையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு இருக்கோம். சூடாக எனக்கு எல்லாமே நல்லா கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை எடுத்து அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கணும், சேர்த்துக்கணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
பொரியட்டும். ரெண்டு தக்காளி எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போது பூண்டும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருக்கு. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளியை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நீள நீளமாக கட் பண்ண, பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இருக்கு. நம்ம ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா சுண்டைக்காய், அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் எண்ணெய் இருக்குது இல்லையா, அந்த எண்ணெயிலே நம்ம கழுவி வச்சுருக்கிற சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். அதுவும் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா பொரியட்டும் அப்படியே. அதை பொரித்து அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம்.
அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேங்க. அதில் வந்து நம்ம ஒரு எலுமிச்சை சைஸுக்கு நம்ம புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். வடிகட்டி நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம வடிகட்டிக்கலாம் இதில். ஏன்னா புளியில் இருக்கிற தொக்கெல்லாம் வரும், அதனால் நம்ம வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போது நல்லா புளி கரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா குழம்பு வந்து கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ வறுத்து வச்சிருக்கிற நம்ம சுண்டைக்காவை எடுத்து சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்ந்து வேகட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி அந்த பாலை எடுத்து நம்ம சேர்த்துடலாம். சுண்டைக்காய் குழம்பு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க தேங்காய் பால் ஊற்றினோம்னா. அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் பால் ஊற்றி சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுவையான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.